சிவாய நமகவும், அஷ்டமண்டல பூஜையே நமகவும், நம சிவாய நமகவும், நவமண்டல பூஜையே நமகவும், நம சிவாய நமகவும், தசமண்டல பூஜையே நமகவும், சிவாய சர்வதேவாதி தேவதைகள பூஜையே நமகவும், சிவாய நமகவும், மும்மூர்த்திகளின் மகா கலசங்களே நமகவும், தேவியரின் மகா கலசங்களே நமகவும், மும்மூர்த்திகளின் மகா கலசங்களே நமகவும், முத்தேவியரின் மகா கலசங்களே நமகவும், சர்வதேவதா தேவதைகளின் மகா கலசங்களே நமகவும், சர்வதேவதா தேவதைகளின் மகா கலசங்களே நமகவும், சூரிய கலசமே நமகவும், சந்திர கலசமே நமகவும். ஓம் சூரிய கலசமே சூரிய கலசமே நமகவும், ஓம் சந்திர கலசமே நமகவும், ஓம் அங்கார கலசமே நமகவும், ஓம் புத கலசமே நமகவும், ஓம் பிரகஸ்பதி கலசமே நமகவும், சுக்கிர கலசமே நமகவும், ஓம் சனி கலசமே நமகவும், ஓம் ராகு கலசமே நமகவும். கணவன் மனைவி பலப்பட, குழந்தைங்க நல்லா படிப்பதற்காக புத்தி பலம், ஞான பலம், வித்யாபலம், கல்வி பலம் சித்தித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர. பிரம்ம காலம் என்பது அதிகாலை 3லிருந்து 6 குறிக்கும். பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் என்றென்றும் நினைவுக்கு வர, சகல காரியங்கள் வசீகரணிக்க, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்ற வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட, குறைபாடோடு நின்ற வீடுகளெல்லாம் கட்டி முடித்திட, இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, வேலை வாய்ப்புகள் சித்தித்திட, அரசாங்க வேலைவாய்ப்புகள் சித்தித்திட, இஷ்ட காரியங்கள் தனியார் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாம் சித்தித்திட, தொழிற்சாலைகள் எல்லாம் திறம்பட எங்கிட, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய்நொடியற்றா வாழ்க்கையும் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. இத்திருக்கோவிலை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. துஷ்டர்களை சம்பரிக்க, சத்ருகள் சம்பரிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, மாட்ட மந்திரಗಳ ಪ್ರಯೋಗನಾಶನಂ, ವಾಮಾಚಾರಗಳ ಪ್ರಯೋಗನಾಶನಂ, ಇಷ್ಟಕಾರಿಗಳೆಲ್ಲ ಸಿದ್ಧಿಸಲು, ಸಾಲಗಳು ತೀರಲು, ಕಟ್ಟ ನಷ್ಟ ತೀರಲು, ದುಷ್ಟ ಜನ ಸ್ತಂಭನಂ, ಇಷ್ಟಕಾರಿಗಳೆಲ್ಲ ಸಿದ್ಧಿಸಲು ಕುರುಕ್ಷಲಿಂಗೇಶ್ವರ ಸ್ವಾಮಿಯ ಮಹಾವಿಷ್ಣುವಿನ ಸಂಪೂರ್ಣ ಕಟಾಕ್ಷ ಮಹಾ ಕಲಸ ಪೂಜೆಗಳ ಸಂಪೂರ್ಣ ಕಟಾಕ್ಷ ಪೂಜಾ ಫಲಂ உலக மக்களுக்கு சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. மகாவிஷ்ணுவின் சர்வ கலசங்களை பூஜித்த பலன், மகாவிஷ்ணுவை பிரதிஷ்டை செய்த கலசங்களின் பூஜா பலம் சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை மட்டுமே சித்தித்திட்டு துட்ட வரங்களை ஸ்தம்பரித்திட்டு அருள்வாய் இறைவா. வற்றாத செல்வம், வளமான வாழ்வு என்றென்றும் சித்தித்திட்டு வருவாய் இறைவா. இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம், இன்றைய தினம் இத்திருக்கோயிலை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நற்வரங்களை மட்டுமே சித்தித்திட்டு அருள்வாய் இறைவா. குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மகாவிஷ்ணுவின் மகா கலசங்களை பூஜித்த பலன் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் தாரை வார்த்து தருவாய் இறைவா. அரகராய் சிவசிவாய் சங்கராய் சதாசிவாய் ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம். மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம். ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம். வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.